அனைவருக்கும் வணக்கம். இது மூன்று நிமிட வீடியோ. ரொம்ப வேலையாக இருக்கிறவங்க, பிஸியாக இருக்கிறவங்க பார்க்காதீங்க. சரி, பிலியந்தர பகுதியில் வாடகை வீடு ஒன்றில் ரெண்டு ஜோடி, அதாவது ரெண்டு கப்பல் வந்து இருக்கதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஆனால் அவங்களோட நடவடிக்கைகள் கொஞ்சம் சந்தேகமாக இருந்திருக்கு. பக்கத்தில் உள்ள ஆட்களுக்கு வந்து அவங்களுடைய நடவடிக்கைகள் கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது. என்ன வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, வெளியில் வராங்கல்ல, என்ன பிரச்சனை, யார் இவங்க அப்படின்னு வாடகை வீட்டில் தான் இருந்திருக்காங்க. ரெண்டு ஜோடி, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வயது இரண்டு பெண்களும், இருபத்தாறு இருபத்தேழு வயது ரெண்டு ஆண்களும், மொத்தம் நான்கு பேர். போலீஸாருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. சரி, உடனடியாக அந்த வீட்டை ரவுண்ட் அப் பண்ணுவோம், ரவுண்ட் அப் செய்து பார்ப்போம் இந்த வீட்டுக்கு என்ன நடக்குதுன்னு. உடனடியாக பிலியந்தர பட்டகந்தர பிரதேசத்தில் தான் இந்த வீடு இருக்குது. நேற்று முன்தினம் இரவு போலீஸார் என்ன செய்திருக்காங்க, வீட்டை ரவுண்ட் அப் பண்ணி உள்ளே போய் பார்க்குற நேரம் போலீஸாருக்கு அங்கே அதிர்ச்சி காத்திருந்திருக்கு. என்ன செய்திருக்கிறாங்க, இணையதளத்தின் ஊடாக, இன்டர்நெட்டின் ஊடாக பாலியல் உறவு கொள்வது போன்ற வீடியோக்களை நேரடியாக காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. நேரடியாக, ரெக்கார்டிங் எல்லாம் இல்லை, நேரடியாக லைவ் லைவ் டெலிகாஸ்ட். சீன நிறுவனத்தின் சீன நிறுவனத்தின் ஒரு இணையதளத்தின் ஊடாக இவங்களுடைய லைவ் காட்சிகளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இவங்க விளம்பரம் செய்து அதை நடத்தி வந்திருக்காங்க. சீன நிறுவனத்திற்கு தான் இந்த காட்சிகளை விற்பனை செய்திருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சீன ஆபாச பட இணையதளத்துக்கு நேரடியாக லைவ் காட்சிகளை காட்டியிருக்காங்க. விசாரணைகளின் போது போலீசாருக்கு இன்னும் ஒரு அதிர்ச்சி தெரிய வந்திருக்கு. ஒரு ஜோடி ஒரு வாரத்திற்கு ஒரு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சிருக்காங்க. நிர்வாணமாக உடலுறவு கொள்வது போன்று, பாலியல் உறவு கொள்வது போன்று வீடியோக்களை நேரடியாக லைவ் மூலமாக நேரலையாக இணையதளத்தின் ஊடாக சீன நிறுவனத்திற்கு விற்றிருக்காங்க. கைது செய்யப்பட்டு ஆளுக்கு ஒரு லட்சம் படி சரீர பிணையில விடுவிக்கப்பட்டிருக்காங்க. இதெல்லாம் இலங்கையில சமீப காலமாக தான் நடக்குது என்று கூறப்படுகின்றது. அதாவது மிக மிகவும் ஒரு இரண்டு மூன்று வருடங்களுக்குள்ள தான் இந்த மாதிரி நடவடிக்கைகள் எல்லாம் நடக்குது. காரணம், இணையதளம், ஃபோன் வசதிகள் எல்லாம் அதிகமான காரணத்தினால இப்படியும் சம்பாதிக்கலாம் என்று சம்பாதிக்கிறாங்க. என்ன செய்ய, இது மாதிரியான சம்பவங்கள் நடக்குது. எங்களால் எதுவுமே கட்டுப்படுத்த முடியாது. அவங்களாவே இது போன்ற செயல்களிலிருந்து அவரவர்களை தவிர்த்து கொண்டால் நல்லது. நன்றி, வணக்கம்.